ஊசாம்பாடி ஊராட்சியில் மகளிர் குழுவினர் பினாயில் உற்பத்தி செய்வதை மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டார். திருவண்ணாமலை மாவட்டம் துரிஞ்சாபுரம் ஒன்றியம் ஊசாம்பாடி ஊராட்சியில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் தீபம் மகளிர் குழுவினர் பினாயில் உற்பத்தி செய்து வருகின்றனர். அதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
திருவண்ணாமலை மாவட்டம் தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் மூலமாக துரிஞ்சாபுரம் வட்டாரத்தில் ஊசாம்பாடி ஊராட்சி ஒன்றியத்தில் தீபம் மகளிர் சுய உதவிக் குழுவினர் பினாயில் உற்பத்தியில் தொடர்ந்து 10 ஆண்டுகளாக ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு தற்போது மார்க்கெட்டிங் செய்து தருவதன் மூலமாக, அவர்களுக்கு சந்தைப்படுத்துவதன் மூலமாக அவர்களுடைய சுய உதவி குழுவினருடைய லாபம் அதிகரிக்கும். இதுபோன்று திருவண்ணாமலை மாவட்டத்தில் 22 மகளிர் சுய உதவி குழுவினர்கள் இந்த பினாயில் தயாரிப்பு தொழிலில் ஈடுபட்டு வருகின்றார்கள். கிட்டத்தட்ட 150 உறுப்பினர்கள் இதில் இருந்து வருகிறார்கள். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள 22 சுய உதவி குழுவினர்கள் 250 நபர்கள் இதில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த பினாயிலை சந்தைப்படுத்துவதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு பொருளாதார மேம்பாடு அடைய முடியும். அதனை கருத்தில் கொண்டு பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் கிராம ஊராட்சிகள், அரசு அலுவலகங்கள் ஆகியவற்றில் இந்த பினாயிலை நாம் வழங்குவதன் மூலமாகவும், தனியார் நிறுவனங்களுக்கு சந்தைப்படுத்துவதன் மூலமாகவும், சூப்பர் மார்க்கெட்டுகளில் விற்பதன் மூலமாகவும் இவர்களுக்கு அதிகமான லாபம் கிடைப்பதற்கு வழிவகை ஏற்படும் என்ற அடிப்படையில் இன்றைய தினம் இந்த பினாயில் உற்பத்தி செய்கின்ற தீபம் மகளிர் சுய உதவிக்குழுவினுடைய அந்த உற்பத்தி இடத்தினை நாம் ஆய்வு செய்திருக்கின்றோம்.